கிட்டத்தட்ட ஒரு இருபது வருட காலமாக இந்த கன்ஃபெஷன், அதாவது அறிக்கை செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உபதேசம் கிறிஸ்தவ வட்டாரத்திலே நிலவி கொண்டிருக்கிறத நீங்க பார்க்க முடியும். உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இந்த கன்ஃபெஷன் டாக்ட்ரினுக்குள்ள நீங்க பலியாகி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அது என்ன கன்ஃபெஷன் டாக்ட்ரின்? நீங்க இணையத்துல கன்ஃபெஷன் தியாலஜி, அறிக்கை செய்தலினுடைய இறையியல், கன்ஃபெஷன் தியாலஜி அப்படின்னு அடிச்சீங்கன்னு சொன்னா, ரொம்ப காலமாக வரலாற்றுல ஆசிரியர்கள் இந்த கன்ஃபெஷன் தியாலஜியை குறித்து டிபேட் பண்ணி இருக்கிறாங்க. ஆனா எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, கன்ஃபெஷன் தியாலஜின்னு சொன்னாலே பாவத்தை அறிக்கை செய்தல். பாவத்தை அறிக்கை செய்யும் பொழுது யாருக்கிட்ட அறிக்கை பண்ணணும்? வரலாற்று முழுவதும் இதற்கு ஒரு டிபேட் போய்கிட்டு இருக்கு. ஆனா கடந்த இருபது வருடத்துல இந்த கன்ஃபெஷன், அறிக்கை செய்தல் அப்படிங்கிறத டோட்டலா வேற ஒரு டாக்டரினுக்கு கொண்டு வந்துட்டாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது கத்தோலிக்கர்கள் மத்தியில இல்லை, புரொட்டஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய பாரம்பரிய சபைகளில் இந்த உபதேசம் இல்லை. இந்த உபதேசம் ஆரம்ப காலகட்டத்தில் பெந்தைக்கோஸ்தே ஏஜி சபைகளிலும் இல்லை. பின்ன எங்கிருந்து தான் இது வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பெந்தைக்கோஸ்தே ஏஜி சபையிலிருந்து வெளியே வந்த ஒரு சில கூட்டத்தார், இவங்க தான் பின்னாளில ப்ராஸ்பரிட்டி காஸ்பிளை ப்ரீச் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த செழிப்பின் உபதேசம், அதாவது தேவன் வந்து உங்களுக்கு எந்த பாடுகளையும் உபத்திரவத்தையும் வாழ்க்கையில வர விடவே மாட்டார், அப்படி வந்துச்சுன்னா அது உன்னுடைய தவறு, கர்த்தர் அனுமதிக்கவே மாட்டாரு என்ற இந்த உபதேசம், இது பயங்கர ஆபத்தான ஒரு உபதேசம். ஆனா சாத்தானானவன் மிக எளிதாக ஜனங்களுடைய பொருளாசையை பயன்படுத்தி கொண்டு சபைக்குள்ள இதை கொண்டு வந்து திணிக்கிறத பார்க்க முடிகிறது. இந்த உபதேசத்திற்கு என்று நிலையான ஒரு கொள்கையோ வரையறையோ எதுவுமே இருக்காது. இதை யாரெல்லாம் உபதேசிக்கிறாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இதுல நல்ல போதகர்களும் நாள் ஆக ஆக என்ன ஆயிருதுன்னா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உள்ள புகுந்து இப்படி சொன்னாதான் ஜனங்கள் வர்றாங்கன்னு சொல்லி இவர்களும் மாறி இருக்கிறார்கள். சிலர் இதற்கென்றே தங்களை விற்று போட்டவர்களும் இருக்கிறாங்க. சில நல்ல போதகர்களும் சபையில வரலையே அப்படின்னு சொல்லி மாறி இருக்கிறாங்க. ஸோ இந்த போதனையின் வழியாகத்தான் கொரியாவிலிருந்து இந்த போதனை எல்லா பக்கமும் இறக்குமதி செய்யப்பட்டு விட்டது. அது என்ன அறிக்கை அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் தேவைன்னா நீங்க என்ன செய்யணும்? அந்த பொருளை சத்தமா அறிக்கை செய்து கொண்டே இருக்கணும். திரும்ப திரும்ப நீங்க என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும்? அறிக்கை செய்து கொண்டே இருக்கணும். அப்ப நாம உடனே என்ன செய்வோம்? சரி, இப்படி சொல்றீங்களே, அதற்கு ஏதாவது நீங்க வேத ஆதாரம் வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா, ஏங்க பைபிள்ல தான் ஆதாரம் இருக்கே. எங்கெல்லாம் அறிக்கை, கன்ஃபஸ் அப்படின்னு வார்த்தை வந்துட்டா போதும், அதை எடுத்து வச்சுக்கிட்டு அழகா இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை அப்படியே மடையை மாற்றி விடுவார்கள்.
கொஞ்சம் வேதத்தை தியானிச்சு புரிஞ்சிக்க விரும்பக்கூடிய ஒருவரால் கூட இது எந்த அளவுக்கு தவறான ஒரு வசனத்தை இவர்கள் சுட்டி காண்பிச்சிருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அப்படி எந்த வசனத்தை இவர்கள் எடுத்துக்கொள்ளுகிறார்கள்? ரோமர் புத்தகம் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை தான் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். என்ன அது? நீதியுண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இந்த வசனம் தான் இவர்களுடைய ஆஸ்தான வசனம். இந்த வசனத்தின் பிரகாரம் நீ வாயினாலே அறிக்கை செய்ய வேண்டும். ரட்சிப்பு உண்டாகுவதற்கே நீ வாயினால் அறிக்கை செய்ய வேண்டுமே. அப்படியானால் உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாவற்றுக்கும் நீ வாயினால என்ன செய்யணும்? ஏதாவது ஒண்ணு தேவையா? காரா, பங்களாவா, வேற என்ன வேண்டுமானாலும் சரி, அதை என்ன செய்யணும்? நீ வாயில அறிக்கை செய்ய வேண்டும். இந்த போதனை கொஞ்சம் இதுக்கு அடுத்த வசனத்தை படிச்சிருந்தா விடை கிடைச்சிருக்கும். இதுதான் நாம செய்யக்கூடிய தவறு. ஒரு வசனத்தை மேல கீழே வாசிக்கிறதே இல்லை, அடுத்த வசனத்தில் விடை இருக்கிறது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித் தர்றேன். இது தெரியாம பல லட்சக்கணக்கான மக்களை இந்த போதனை விழத்தள்ளி இருக்கிறது. நீங்க இது போன்ற ஒரு ஆபத்துல சிக்கி இருந்தீங்கன்னா தயவு செய்து பிளீஸ் தேவனை கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்க. கொஞ்சம் லாஜிக்கா நீங்க யோசித்து பாருங்க. ஆண்டவர்கிட்ட போயிட்டு, தேவனே எனக்கு இது தேவையா இருக்கிறது, கர்த்தாவே நான் விசுவாசிக்கிறேன், நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜெபித்தால் அது ஆண்டவர் கேட்காதா? கேட்கும். இப்ப நான் திரும்ப திரும்ப என்ன பண்றேன்? அறிக்கை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். ஆண்டவரே நீங்கள் அந்த பொருளை எனக்கு தாங்க தாங்க தாங்க, அந்த பொருள் இப்படி இருக்க வேண்டும், எனக்கு வரணும் வரணும் வரணும். அது ஒரு லாஜிக்காவே அது சரியான மெத்தடா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற மதங்களிலிருந்து வந்த சமய சடங்குகளில் ஒன்று. அங்க சுத்தி இங்க சுத்தி புதுசா பேர் வச்சு கன்ஃபஸிங் தியாலஜி, கன்ஃபஸிங் டாக்டரின்னு அறிக்கை செய்தல் அது இதுன்னு பேரை வச்சுக்கிட்டு திரும்ப உள்ள வந்திருக்கு. சில மதங்களில என்ன இருக்குன்னா, அந்த கோயில்ல போய் ஏதாவது அந்த சிலைகள் இருக்கும், அந்த காதுல போய் நீ என்ன செய்யணும், அதை சொல்லிவிட்டால் போதும், அது உனக்கு நடந்துவிடும். திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டா போதும், நடந்துவிடும். இப்படி எல்லாம் ஒன்றை வைத்திருப்பார்கள். சில சமயங்களிலே பேருந்துல நீங்க போகக்கூடிய நபரா இருந்தால் அந்த பேருந்துல ஏறும் பொழுது நிறைய அங்க வந்து வாசகங்களை ஒட்டி இருப்பாங்க. ஏன்னா நான் அதை பார்த்திருக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா சில மந்திர சொற்களை எழுதியிருப்பார்கள். இந்த மந்திரத்தை காலையில எழுந்தவுடன் இரவு தூங்கும் பொழுது நீங்கள் மூன்று முறை உச்சரித்தால் நீங்க மனசுக்குள்ள என்ன வேண்டுனீங்களோ அது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு போட்டு ஒரு மந்திரத்தை எழுதி வைத்திருப்பார்கள். பார்த்தது இல்லையா? இப்ப நமக்கு ஒரு கேள்வி எழும்புகிறது, இப்படி ஒரு மந்திரம் மாதிரி சொல்லிட்டா அது நடந்து விடுமா? இல்லை, இது ஒரு ஜெபமும் இல்லை, இதுக்கு பெயர் அறிக்கை செய்வது அல்ல. வேதாகமத்துல அறிக்கை செய்வதை பற்றி வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாக்குறதற்கு முன்னாடி இவங்க சுட்டி காமிச்சாங்க பாத்தீங்களா? இந்த வசனத்துல எதற்காக பவுல் இப்படி எழுதினார்? இருதயத்துல விசுவாசிச்சா நீதி உண்டாகும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ஏன் சொன்னாரு? அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. அடுத்த வசனத்திலேயே விடை இருக்கிறது. அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. பத்தாவது வசனம், நீ ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும். பதினோராவது வசனம், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது.
இதுதாங்க விடை, இதுதான் ஆன்சர். அவரை விசுவாசிக்கிறவன் வெட்கப்பட மாட்டான். நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஆதி திருச்சபையில இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுவது அவமானம். யூதர்கள் அதை ஒரு அவமானமாய் கருதினார்கள். ரோமர் புத்தகம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, அதுல பாத்தீங்கன்னா நியாய பிரமாணத்தை அறிந்திருக்கக்கூடியவர்களும் புற மதஸ்தர்களும் இருக்கிற அந்த ஒட்டுமொத்த ஆடியன்ஸுக்கு அவர் எழுதிக்கிட்டு இருக்கிறார். நீ இருதயத்துல விசுவாசித்தா போதும், நிச்சயமா நீதி உண்டாகும் தான். ஆனால் இயேசு கிறிஸ்துவை வெளியில அறிக்கை செய்ய முடியல அப்படின்னு சொன்னா அது எப்படி சாத்தியம்? ஏன்னா வசனம் சொல்லுகிறது, அவரை விசுவாசிக்கிறவன் என்ன செய்ய மாட்டான், வெட்கப்பட மாட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? பயந்துகிட்டு அன்றைக்கு யூதர்களுடைய நன்மதிப்பை பெறுவதற்கு இங்கேயும் ஒரு காலை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அங்கேயும் ஒரு காலை வைத்து கொண்டு இருக்கிறீங்க. அது எப்படி சாத்தியமாகும்? அவர்களுக்கு நல்ல பிள்ளையா மாறிக்கிறீங்க, ஆனா இங்க வந்து நான் இருதயத்துக்குள்ள நான் வந்து நல்லா இருக்கிறேங்க, விசுவாசிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே. ரட்சிப்புண்டாக என்ன செய்யுங்க? தைரியமா வாயினாலும் அறிக்கை பண்ணுங்கள், அவரை விசுவாசிக்கிறவன் வெட்கப்பட மாட்டான் என்று வேதம் சொல்லி கொண்டிருக்கிறதே, நீங்க வெட்கப்படாதீங்க என்று அவர் சொல்ல வருகிறார். இதை புடிச்சுக்கிட்டு நாம என்ன பண்ணிட்டோம்? பொருளுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். உனக்கு காரு வேணும், பங்களா வேணும், சைக்கிள் வேணும், பைக் வேணும், இது நடக்கணும் அது நடக்கணும்னா உடனே என்ன செய்ய? அறிக்கை செய், அறிக்கை செய், அறிக்கை செய், வாயை திறந்து சத்தமாக அறிக்கை செய். அப்ப வாய் பேச முடியாதவங்க எல்லாம் எப்படி அறிக்கை செய்வாங்க? இப்படித்தான் நமக்கு கேள்வி கேட்க தோன்றுகிறது. நாம நினைக்கிறதை எல்லாம் அறிக்கை செய்து விட்டால் கிடைப்பதற்கு பெயர் அறிக்கை செய்து பிற பொருள்களை பெற்றுக்கொள்ளுகிற டாக்டரின் கிடையாது. It is totally against the God's word. சரி, ஒரு வேளை இது சரின்னு வச்சுக்கலாம். இவர்கள் அந்த அறிக்கை செய்யறதை எதுக்கு மட்டும் பயன்படுத்துறாங்க தெரியுங்களா? வெறும் பணத்துக்கும் காசுக்கும் மட்டும்தான் பயன்படுத்துகிறார்களே ஒழிய, நான் பொய் பேசக்கூடாது, இனிமேல் ஜென்மத்துக்கும் பொய் பேசக்கூடாது, நான் என் மனைவியை அசிங்கமா திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, நான் வந்து மதுபானத்தை அருந்தக்கூடாது, இப்படி ஏதாவது பெருசா அறிக்கை செய்து அதை ஏதாவது பெற்றுக்கொள்கிறார்களா? ஒண்ணும் கிடையாது. இந்த அறிக்கைன்னு சொன்னாலே பொருளாசையை குறித்து மட்டும்தான் இருக்கிறது, வேற எதுவுமே கிடையாது. சரி, ஓகே, அது ஒரு வாதத்திற்காக அந்த கேள்வியை வச்சேன் நான். ஆனால் அறிக்கையை குறித்து வேதவசனம் என்ன சொல்லு? பழைய ஏற்பாட்டில் பார்க்குறோம் அறிக்கையை குறித்து. முதல்ல ஒருவன் தன் பாவத்தை மறைக்கிறவன் என்ன செய்ய மாட்டான்? வாழ்வடைய மாட்டான். அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாத்தீங்களா? அறிக்கையை குறித்து வேதாகமம் பல வசனங்களை சொல்லுகிறது. எல்லாமே பாவத்தை அறிக்கை செய்வதை குறித்து பேசுகிறது, தேவனை தைரியமா அறிக்கை செய்வதை குறித்து பேசுகிறது. சில வசனங்களை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன் பாருங்களேன். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம், தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டார்கள் தைரியமாக. அடுத்து பாருங்க, மத்தேயு பத்து முப்பத்தி ரெண்டு, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். அங்கதான் ரோமர் பத்து பதினொன்னுல வாஸ்தவம் பாத்தீங்களா?
அவரை விசுவாசிக்கிறவன் வெட்கப்படுவது இல்லை. கண்டிப்பா என்ன செய்வான்? அறிக்கை பண்ணுவான். அடுத்து பாருங்க, ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாய் இருக்கிறாய். கர்த்தர் என்னை இந்த ஊழியத்திற்கு அழைத்திருக்கிறார், நான் இப்படி வாழுவேன், இப்படி செய்வேன், இப்படி நடப்பேன், சாட்சியாய் இருப்பேன் என்று நீ அறிக்கை செய்திருக்கிறாய். இப்படிப்பட்ட அறிக்கைகளை வேதாகமத்துல பார்க்கிறோம். ஆனா நாம சொல்லி கொடுத்த அறிக்கை என்ன? உனக்கு கார் வேண்டுமா? அறிக்கை செய். பணம் வேண்டுமா? அறிக்கை செய். அடுத்த வசனத்தை பாருங்களேன். எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவை கவனிச்சு பாருங்க. நாம் என்ன செய்கிறோம்? We are not only confessing our sins, we are also confessing Lord Jesus Christ. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? எல்லா இடத்திலும் அறிக்கை செய்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவை அறிக்கை செய்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய தேவைகளை அறிக்கை செய்து கொண்டில்லை. அப்போஸ்தலர்களோ இயேசு கிறிஸ்துவோ எந்த ஒரு இடத்திலும் தங்கள் தேவைகளை அறிக்கை செய்யல. அப்பீல் லெட்டர் போடல. அங்க எனக்கு இது தேவை, அது தேவை, இது தேவை. ஆனா அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டது இல்லைன்னு சொல்லல. ஆனா இன்றைக்கு நாம எப்படிப்பட்ட ஒரு தியாலஜியில கொண்டு வந்து தப்பான இடத்துல நம்மளை கொண்டு வந்து மாட்டி விட்டுருக்குறாங்க பாத்தீங்களா? இனிமேல் புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கன்ஃபஸ் பண்ணிட்டா உன் வீட்டுல நடக்காது நடந்துருன்னு சொல்லும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு இதே எனக்கு தேவையில்லை என்று சொல்லுங்கள். ஆனா ஏன் நீங்க அதுல விழுந்துடுறீங்க தெரியுங்களா? எல்லாரும் அல்ல, ஒரு சிலர். ஏன்னா நாம் அவ்வளோ ஒரு உபத்திரவம், ஒரு சிக்கல், ஒரு பொருளாதார இதுல இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்தோடனே சரி இதையும் செஞ்சு பார்ப்போம்னு பார்ப்போம். நம்ம அங்க நமக்கு இது சரியா தவறா எதுவும் தெரியாது, ஏதோ ஒண்ணு செஞ்சு பார்ப்போம். தீர்க்க முடியாத வியாதி எல்லாம் இன்றைக்கு உலகத்துல இருக்கு. இந்த எய்ட்ஸ்க்கு மருந்து கண்டுபிடிக்கலன்னு போட்டிருப்பாங்க. இவரு எத்தனையோ இடத்துக்கு போயிருப்பாங்க. திடீர்னு எங்கேயாவது பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு ஓரத்துல எய்ட்ஸ் வியாதியை எங்களால் ஒரே நாளில் குணப்படுத்த முடியும்னு ஒரு போஸ்டர் இருக்கும் பாத்தீங்களா? இவருக்கு என்னன்னா தெரியும், இப்படி ஒண்ணு கிடையாதுன்னு தெரியும். ஆனாலும் என்ன, போயிருவோம், முயற்சி பண்ணுவோம், போனா போகுது, உயிருக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கே, முயற்சி பண்ணுவோம். அங்கேயும் போன் பண்ணுவாங்க, அவங்க கொஞ்சம் பணத்தை கறந்துட்டு அனுப்பி விட்டுருவாங்க. என்னன்னா அந்த மாதிரி பிரச்சனையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் சரி பரவாயில்ல அதை செஞ்சு பார்ப்போம்னு முயற்சி பண்ணி அவர்கள் விழ வாய்ப்பு இருக்கிறது. நீங்க இதுல மட்டும் விழுந்து விடாதீங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, தேவனிடத்துல அதை சொல்லுங்க. That's it, முடிஞ்சு போச்சு. அதை மனப்பாடமா இந்த மந்திர சொல்லு மாதிரி அறிக்கை செய்ய வேண்டாம். ஆண்டவரே, இவ்வளவு பெரிய சிக்கல்ல நான் இருக்கிறேன், உங்களுக்கு தெரியும், நீங்க என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, தேவைகளை சந்திங்க. இயேசு கிறிஸ்துவினுடைய ஜெபம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும். எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு பிரேயர் பாருங்க. ஆண்டவரை கமாண்ட் பண்றதற்கு பேர் விசுவாசம் இல்லைங்க. நான் நினைச்சது நடந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி அதை நான் விசுவாசிப்பேன், அதுக்கு பேர் விசுவாசம் இல்லைங்க. கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறதற்கு பேர் தான் விசுவாசம். ஒரு பொருள் எனக்கு தேவையா தேவையில்லையா எனக்கு தெரியாது, ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து விடுகிறேன், நீங்க எனக்கு எது சரியோ அதை செய்வீங்க, லார்ட், எனக்கு அதை அனுமதிங்க. அப்படி ஒரு வேளை அதனால எனக்கு பெரிய பிரச்சனை இருக்கா, தயவு செய்து வேண்டாம். இதுதான் தேவனை சார்ந்து கொள்ளுகிற சரியான விசுவாசம். ஸோ அறிக்கை செய்தால் பெற்றுக்கொண்டு விடுவோம் என்கிற அந்த மகா பெரிய தவறான கள்ள போதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். God bless you.